ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் நன்றி இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. நான் தான் அருண்குமார். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குரூப் 4 எக்ஸாம்ஸோட டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ்ஸு நான் எப்படி அந்த டெஸ்ட்டை எடுத்திருந்தேன்னா எழுதியிருந்தேன்னா எப்படி எழுதியிருப்பேன், அது கூட ஓகே நம்ம கிளாஸில் கேட்ட கொஸ்டின், டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின் நாங்கள் எப்படி கொண்டு போயிருக்கோம், டெஸ்ட்டு எத்தனை கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பி அண்ட் கியூ. ஓகே, இது பி வந்து 20 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாரு, கியூ வந்து 40 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க சேர்ந்து. அதில் கியூ வந்து கொஞ்ச நாள் கழித்து வெளியே போயிறாரு, பி மட்டும் தனியாக 8 நாளில் வேலை பார்க்குறாரு. ஸோ அப்போ கியூ எவ்வளோ நாள் கழித்து வெளியே போயிருப்பார் அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இப்போ ரெண்டு பேர்த்துக்கு எல்சிஎம் எடுக்கணும். பி கியூ எல்சிஎம் எடுத்தோன்னா இருக்கும் 40. ஓகே, இதுதான் டோட்டல் ஒர்க்குன்னு வாங்க. ஓகே, இப்போ என்ன ஆகுது, பி வந்து 8 நாளில் போயிடுறாரு. அப்போ தனியாக பெர் டே ஒர்க் கண்டுபிடிங்க. பியோட பெர் டே ஒர்க் என்ன, 2 பெர் டே, கியூவோடது 1 பெர் டே. ஓகே, ரெண்டு பேர் சேர்ந்தா P plus Q 3 per day. அப்போது அடுத்து என்ன பண்ணணும், 8 நாள் தனியாக பி வேலை பார்க்குறாரா, அப்போ ஒரு நாளைக்கு பி எவ்வளோ பார்க்குறாரு, 2. 8 நாளைக்குன்னா 16 முடிச்சிருப்பாரா. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ பண்ணணும், பேலன்ஸ் 24 பண்ணணும். அப்போது ரெண்டு பேர் சேர்ந்து 24 பண்ணியிருப்பாங்க. பி ப்ளஸ் கியூ ரெண்டு பேர் சேர்ந்து 24 பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு 3 பண்ணுறாங்கன்னா எத்தனை நாளைக்கு 24 பண்ணியிருப்பாங்க, 8 நாள். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இது நம்ம கிளாஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த இது எழுதணும் கூட அவசியம் இல்லை, டக்குன்னு பேப்பர் பென் கூட யூஸ் பண்ணாமல் போயிடலாம். இதே தான் இங்கேயும் நாங்கள் டெஸ்ட் பேட்சில் கேட்டிருக்கோம், அதுவும் கிளாஸ்லேயே கேட்ட சம்மு பாருங்க, அதே தான். ஓகேவா, ஆனால் வேல்யூஸ் மட்டும் மாறி இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் சம் போகலாமா? நெக்ஸ்ட் சம்மு இதில் பாருங்க, 2602 ரூபாயை ஏபி ரெண்டு பேர்த்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஏக்கு 6 வருஷமும் பிக்கு 8 வருஷமும் இருக்காங்க. இங்கே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்தோன்னே 6 வருஷம் 8 வருஷம்னே நீங்கள் வந்து என்ன இருப்பீங்க, கொஞ்சம் பதறி இருப்பீங்க. இதில் ட்ரிக் என்னன்னா, இதே சம்மு நாங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் கேட்டிருந்தோம் இதே போல். ஓகே, ஈக்குவலாக இருக்கிறது, சேமாக இருக்கிறது, ஆடாக இருக்கிறது, சப் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது, இதெல்லாம் எஸ்ஐயில் எதிர்பார்த்தோம். ஆனால் இது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கேட்டாங்க. இந்த ஈக்குவல் டு இந்த மாட்டம் தான் கீவேர்டு, இந்த ஈக்குவல் டு சமமாக இருக்கும், இந்த மாட்டெல்லாம் பார்த்துட்டாவே நம்ம அதை ஃபார்முலாவில் டேரெக்டாக போட்டோம்னா மேக்ஸிமம் கிடச்சிரும் ஆன்சர். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்களா, அப்போ மொதல் ஆளுக்கு வந்து ஒரு தொகை எக்ஸ்ன்ற ஒரு தொகை. ஓகே, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா என்ன, 1 + R by 100. அதை அப்படி ஸ்ட்ரெயிட் எழுதிக்கலாமா, 4 by 100 பவரில் 6. அந்த எக்ஸில் போக மீதி தான் நான் கொடுத்துருப்பாங்க இங்கே. அப்போ 2602 ரூபா minus X into 1 + 4 by 100 பவரில் 8. இப்போ இதை எப்படி கேன்சல் பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இந்த சைடு 6 இருக்குது, அங்கே 8 இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கலாமா, அடித்து இங்கே 2 மட்டும் வச்சுக்கலாமா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு எக்ஸு, இதுக்கு ஃபுல்லாக கேன்சல் ஆயிரும். ஓகே, இங்கே 2602 மைனஸ் எக்ஸு 104 பை 100ன்றது என்னப்பா, 6/25 ஸ்கொயராக மாறுமா? 26/25 ஸ்கொயராக மாறுமா? 25 ஸ்கொயர் என்ன? 625. அதை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வாங்க, 625x. அடுத்து 26 ஸ்கொயர் என்ன? 676. அதை அப்படியே உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. 2602 into 676 minus 676 எக்ஸ்ன்னு இருக்கும். இந்த 676 எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்னப்பா ஆகும்? ரெண்டுமே அடிஷன் ஆயிரும். அப்போ 1301 எக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ 2602 into 676ன்னு இருக்கும். இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? 1 இங்கே 2. அப்போ 2 into 676 எவ்வளோ? 1352 இருக்கும். 1352. ஸோ அப்போ வந்து எக்ஸோட வேல்யூ 1352. இப்போ ஆப்ஷனில் பாருங்க, எக்ஸு மொதல் ஆள் ஏ. அப்போ 1352 ஏ இங்கே மட்டும் தானே இருக்குது. அப்போ இங்கே எடுத்துருங்க 1352. அவ்வளோதான். நம்ம இன்னொரு ஆள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏ 1352ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஏல எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. 1352. முடிஞ்சுச்சு சம்மு. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சம்மு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு 68,000 13 2/3% இருக்காங்க. இந்த 13 2/3% நம்ம பர்சன்டேஜ் கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு சொல்லுவேன், இது வந்து 1/6 தான். 13 2/3. அப்போ 9 மாதத்துக்குன்னு இருக்காங்க. 9 மாதத்தை என்ன எடுக்கணும்? 3/4ன்னு எடுக்கணும். ஓகே, இது 1/6, 68,000. கரெக்டா? 1 2. ஓகே, அடுத்து 4 17. அடிச்சோன்னா 85. ஸோ 8500. 8500 option A. Next இதை பாருங்க, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனு. இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஏபி வேல்யூ கொடுத்துட்டு பிசி வேல்யூ கொடுத்துட்டு ஏசி கேட்டிருக்கோமா? அப்புறம் day 20 maths ratio and proportion. இங்கேயும் அதே தான், ஏபி கொடுத்துட்டு பிசி கொடுத்துட்டு சிஏ கேட்டிருக்காங்க. இதெல்லாம் டெஸ்ட்டில் கேட்டிருந்தோம். டெஸ்ட்டில் எப்படி கேட்டிருந்தோம்? ஏசி மாற்றி கொடுக்குறது, ஏசி கொடுத்துட்டு சிஏ கேட்குறது அப்படின்னு. ஸோ இதுக்கு சால்வ் பண்ணோம்னா AB 3 7 BC 7 6. இந்த பி ரெண்டுமே காமனாக தான் இருக்குது, 7. அப்போ பி வந்து 7 தான். ஓகேவா? அப்போ ஏவும் 3 தான், சியும் 6 தான். அப்போ 6:3 எடுங்க, 2:1. அப்போ ஆப்ஷன் டி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த சம் பாருங்க, அப்படியே டைரக்டாக இருக்கா, நம்பர் மட்டும் வேறையே தான் மாறி இருக்கு. இங்கே 3:4 இருக்குது, இங்கே 4:9 இருக்குது. HCF 4, இங்கே HCF 11 இருக்குது. எல்சிஎம் கேட்குறாங்க, அங்கேயும் எல்சிஎம் தான் கேட்டிருக்கு. டேரெக்டாகவே இருக்கா? இதை எப்படி டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணிடுங்க. 3 × 4 12, 12 × 4 48. இது ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, அதே இங்கே பாருங்க, 4 × 9 × 11 போது கொஞ்சம் பெரிய நம்பர் வருமா? அப்போ நம்ம யூனிட் டிஜிட்டில் போயிடலாம். யூனிட் டிஜிட் என்ன? 4 × 9 36 வரும். அப்போ யூனிட் டிஜிட் லாஸ்ட்டாக 6, 6 × 1 6 தான் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், வேறு எங்கேயுமே 6 இருக்காது.
நெக்ஸ்ட்டு இந்த சம் பாருங்க. ஒரு நம்பர் எக்ஸ் வந்து 13ஆல் டிவிசிபிள் ஆகுதுன்ட்டாங்க. அதே நம்பர் when this number 16, 24, 22ஆல் divisible ஆகும்போது 6 ரிமைண்டர் கிடைக்குது. அப்போ லீஸ்ட் வேல்யூ என்ன, எக்ஸோட குறைஞ்சபட்ச மதிப்பு என்ன அப்படின்னு. இங்கேயும் அதே பாருங்க, இங்கே எக்ஸுக்கு பதிலாக 5 டிஜிட் நம்பர்னு வச்சுக்கிட்டோம். 3, 5, 8, 12க்கு 2 ரிமைண்டர் வருதுன்னு இருக்காங்க. ஓகே, அங்கே 2 ரிமைண்டர் நம்பர் பாருங்க, -2 -2 -2 போட்டால் அது எக்ஸாக்டாக டிவிசிபிள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம். ஓகே, அப்போ இது எக்ஸாக்டாக டிவிசிபிள் வாங்கும்போது 8ஓட டிவிசிபிலிட்டி ரூல் என்ன, 3ஓட டிவிசிபிலிட்டி ரூல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 27, 33, ஆப்ஷன் டி மட்டும்தான் இதில் கரெக்டாக இருக்கும். அதே தான் இங்கேயும் கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம். இங்கே 6 மைனஸ் பண்ணால் 384, 383, 385, 386. ஓகே, இதில் இங்கே பாருங்க 24 இருக்கா, 8 × 3 24 எடுக்கலாம். அப்போ 3ஓட டிவிசிபிலிட்டி ரூல் என்ன, சம் ஆஃப் ஆல் டிஜிட்ஸ் வந்து 3ஆல் டிவிசிபிள் ஆகணும். 3, 12, 12 நாலும் சரி 11, 11 நாலும் 15. இங்கே 15 வருது. இது மட்டும்தான் டிவிசிபிள் ஆகும், வேறு எதுவுமே டிவிசிபிள் ஆகாது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இப்போது இந்த சம் பாருங்க, இது இவ்வளவு இது பண்ணோமா, இங்கே இந்த லைனை மட்டும் நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா போயிடலாம். பாருங்க, ஒரு நம்பர் எக்ஸ் வந்து அது 13ஆல் டிவிசிபிள்ன்ட்டாங்க. 13 டிவிசிபிள். இங்கே ஆப்ஷன் ஏ மட்டும்தான் 13ஆல் வகுப்படும், வேறு எதுவுமே 13ஆல் வகுப்படாது. அதனால பொறுமையாக ரீட் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஸ்மார்ட்டாக முதல் லைன்லேயே ரீட் பண்ணி ஆன்சர் சொல்லிடலாம், போடணும்னு அவசியம் இல்லை இந்த சம்மை. நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் பாருங்க. ஒரு கிளாஸ்ல 80 ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அதில் 25 பேர் ஆப்சண்ட்டு. அப்போது எத்தனை ஸ்டூடெண்ட் ப்ரெசண்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. 80ல் 25% எவ்வளோப்பா? 20. ஓகே, இது நம்ம பர்சன்டேஜ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லலாம். 25% 20, அப்போ ப்ரெசன்ட் 60 தான், ஆப்ஷன் பி. அடுத்து ரேஷியோ ஆஃப் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் ரேஷியோ சொல்லிட்டாங்க, 5:3ன்ட்டாங்க. அதில் 16% பாய்ஸும் 8% கேர்ள்ஸும் ஃபெயில் ஆயிட்டாங்க. நமக்கு யாரை கேட்குறாங்க? பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஓகேவா? Find the percentage of passed students. அப்போது 5 3ன்னு இருக்கு. இதுக்கு நான் பர்சன்டேஜ் 5 3க்கு எடுக்கிறது கஷ்டம், அதனால 500 300ன்னு மாற்றிக்கிறேன். மாற்றும் போது வேல்யூ எதுவும் சேஞ்ச் ஆகாது, ரேஷியோ அதே 5:3 தான் இருக்கும். இப்போ 500ல் 16% எவ்வளோப்பா? 10% 50, 1% 50, 5, ஸோ 80. 16% 80ன்னும் போது மைனஸ். அடுத்து இதில் 8% எவ்வளோ? 24, 420. அப்போ பாஸ் பண்ணவங்க இங்கே 276 பாஸ் பண்ணவங்க. அப்போ மொத்தம் பாஸ் பண்ணவங்க தானே கேட்குறாங்க. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? 696, 800. மொத்தம் பேர் 800 தானே. 800க்கு 696 எவ்வளோ பர்சன்டேஜ்? இதுவும் நம்ம டக்குன்னு சொல்லலாம். 1% 8. அப்போ 64 வந்து 8ல் வருமா? 80. மீதி எவ்வளோ இருக்குது? 56. 56 வந்து 7 8 56 வருமா? அப்போ 87%. So option A.
அடுத்து ஃபைண்ட் the some. ஓகேவா? இது ஒன்றும் டேரக்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணுறதான். L minus A by D plus 1, அடுத்து என் ஸ்கொயர் பண்ணணும். எல் மைனஸ் ஏன்றது எல்ன்றது லாஸ்ட் டேர்மு, ஏன்றது ஃபர்ஸ்ட் டேர்ம், டின்றது டிஃப்ரென்ஸ். இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸு. அப்போ 55 மைனஸ் 1 பை 2 ப்ளஸ் 1 24 வரும். ஓகே, 54 27 28, 28 ஸ்கொயர் என்னப்பா 784, 784. இது நம்ம கிளாஸில் பார்க்கும்போது என்ன சொன்னோம், ஒரு ஓவர்வியூவாக இந்த நம்பர் ஆவரேஜோட நம்பரு, இந்த மாதிரி டோட்டல் ப்ளஸில் வர்றது, இதெல்லாம் மட்டும் ஃபார்முலா மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, ஆனால் இந்த சம் சால்வ் பண்ணல தான். அடுத்து இந்த சம் பாருங்க, இந்த சீக்வன்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஜீரோன்னு இருக்கா, என்ன இருக்கு, ஜீரோன்னு இருக்கு. இங்கே பாருங்க ஜீரோன்னு இருக்கு. ஓகே, இந்த டைம் தான் சொன்னோம். ஓகே, இந்த ஜீரோன்னு வந்துட்டாவே 1 கியூப் மைனஸ் 1 இருக்கலாம், இல்லை 1 ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்கலாம், இல்லை n power n minus என்ன இருக்கலாம். இந்த மூணு டைப் அப்போ தான் 0 வரும். ஓகேவா? அதாவது 1 மைனஸ் 1, இல்லை 1 ஸ்கொயர் மைனஸ் 1, 1 கியூப் மைனஸ் 1, இந்த டைப் அப்போ தான் 0 வரும். ஏன்னா மல்டிப்ளேஷன் இன்டூ 0 போட்டால் எதுக்குமே வேல்யூ வராது. அதனால இந்த டேர்ம் இந்த டைப்ல தான் போகும் 0 வந்துட்டாவே. அதே போல தான் 0.5 1.5லாம் சொல்லி கொடுத்தோம். ஓகேவா? அதனால இந்த இது பார்த்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அப்போ இதில் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இது எல்லாமே இது 1 1 பவர் மைனஸ் 1 1. அடுத்து பாருங்க, 2 ஸ்கொயர் மைனஸ் 2, 4 மைனஸ் 2 என்ன 2, 3 கியூப் மைனஸ் 3 24. அதே போல் தான் 4 பவர் 4 மைனஸ் 4, இது 5 பவர் 5 மைனஸ் 5. அடுத்து 6 பவர் 6 மைனஸ் 6 வந்து 4 6 6 5 0. அடுத்து இங்கே பாருங்க, இதுவும் மிஸ்ஸிங் டேர்மு. இதில் பாருங்களேன், இங்கே பாருங்க, ஒன்று கூடுதல் போனால் எப்படி போகும், இங்கே பாருங்க, இது ரெண்டையும் ஆட் பண்ணி இங்கே எழுதியிருப்பாங்க, இல்லை ஆல்டர்னேட்டாக அப்படி வந்திருப்பாங்க சொல்லியிருக்கோமா. இங்கே பாருங்க, ஆல்டர்னேட்டாக இங்கே வந்திருப்பாங்க கூடுதல் சொல்லியிருக்கோமா. ஸோ அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இது கூடுதல் ப்ளஸ் 12, அடுத்து இங்கே ப்ளஸ் 24ன்னு போகுது. ஓகே, அதே போல் இங்கே 24 போகும்போது என்ன ஆகும், 48. So option C. அடுத்து ஆல்ஃபா நியூமரிக்கல் நம்ம நிறைய டைம் சொன்னோம், how many pairs அதிகமாக கேட்பாங்க, இல்லைன்னா ப்ரிசிடெட் ஃபாலோடு கேட்பாங்க, இல்லைன்னா இந்த நம்பர் எத்தனை இருக்குது, வவல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க. அதே போல தான் எங்கேயும் கேட்டாங்க, எத்தனை சக்சசிவ் நம்பர்ஸ் டிஃப்ரென்ஸ் ஆஃப் 2 இருக்குன்னு. இங்கே 3 தான் வரும், இங்கே 6க்கு 4க்கு 1, அடுத்து இங்கே 4க்கு 2க்கும் 5க்கு 3க்கும். அடுத்து டைஸ் கேட்டு சொல்லியிருக்கோமா பாருங்க, டே 44. இங்கே 2 4 அட்ஜசண்டாக இருக்கும்போது இங்கே பாருங்க 2 4 அட்ஜசண்டாக இருக்கும், 6 3 ஆப்போசிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே தான் இங்கேயும் என்ன கேட்டிருக்காங்க, 2க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 2 எங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ 3 5 எங்கேயா இருக்கான்னு பாருங்க. இங்கே ஒரு 3 5 இங்கே இருக்குது, இங்கே 3 5 இருக்குது. அப்போ 2க்கு ஆப்போசிட் 4 அப்படி சொல்லி 5 செகண்ட்குள்ளேயே சொல்லிடலாம் அந்த சம்மை.
The field book area first இங்கே 50. ஓகேவா? அடுத்து 80, 120, 150. அடுத்து 30க்கு ஒரு லைன் வருது. 50லேருந்து 30, இப்போ இங்கேருந்து 30 1. ஓகேவா? அடுத்து 80லேருந்து 50 1, 50 50. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? 120லேருந்து 20, 20. இப்போது இதை அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். ஓகேவா? கனெக்ட் பண்ணியாச்சா? இப்போ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், இது 5 5 இருக்குது. இது ட்ரபீசியம். ஓகே, இப்போ ஒவ்வொன்றுக்கும் எடுப்போமா? ஒவ்வொன்றுக்கும் எடுப்போம். ட்ரையாங்கிளோட ஃபார்முலா என்னப்பா? Half into base into H. மொத்தம் 5 இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன? இது பேஸ் என்ன? இதுதான் பேஸு. ஓகே, பேஸ் 50. இது என்னப்பா? 30. அப்போ பேஸ் இன்ட்டு 50 இன்ட்டு 30 எவ்வளோ போகிறோம்? 15, 15 அஞ்சா 750. கரெக்டா? அடுத்து செகண்ட் என்ன? 1/2, அதுவும் இதே தான். இதோட பேஸ் என்ன? ஓகே, ஹைட் என்ன? எம். ஹைட் என்னப்பா? 50. இது 50 தானே? இதோட பேஸ் என்ன இங்கே? 80. 80 இன்ட்டு 50, 40, 2000. கரெக்டா? அடுத்து மூணாவது வாங்க. மூணாவதுக்கு என்ன? அதே போல் 2 இங்கே இருக்குது. 80லேருந்து 150. அப்போ என்ன இருக்கும்? 70. அடுத்து 50, 35, 35 5 175. அடுத்து நாலாவது இங்கே இருக்குது. இங்கே 120லேருந்து 150 எவ்வளோ இருக்கும்? 30. அடுத்து ஹைட்டு 20, 30 இன்ட்டு 20 அடிச்சோன்னா 10 ஆகுமா? அப்போ 300. அடுத்து லாஸ்ட்டு ட்ரபீசியம். ட்ரபீசியம் ஃபார்முலா என்னப்பா? Half H A plus B. இது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ட்ரபீசியம். இந்த ட்ரபீசியம் இப்படி திருப்பினீங்கன்னா இங்கே ஹைட், இது ஹைட்டாக கிடைக்கும். ஸோ 50லேருந்து 120, 70 இருக்குது, அதான் height. Okay, A plus B, இது 30, இது 20, 50, 25, 7 25 எவ்வளோப்பா? 175, 0. அப்புறம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 750, 2000, 1750, 300, 1750 எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? 6550 மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். ஓகே, ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து இந்த சம் பாருங்க. ஒரு பர்சன் வந்து இங்கே பாருங்க, அதே ஒரு டீச்சர் ஸ்வீட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. 4 பேத்துக்கு 1/3, 1/5, 1/6, 1/4ன்னு பிரித்து கொடுக்குறாங்க. அதில் மினிமம் நம்பர் ஆஃப் ஸ்வீட்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதாவது அந்த ஸ்வீட்ஸை உடைக்காமல் இருந்தால் மினிமம் நம்பர் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே இங்கே பாருங்க, அதே ஒரு பர்சன் பெண்ணை பிரித்து கொடுக்குறாங்க 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு ABCD. அதே 1/3, 1/4, 1/5, 1/6. அதே மினிமம் நம்பர் ஆஃப் பென்ஸ் எவ்வளோ இருக்கும்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அப்படியே சேமாக இருக்கா? அங்கே ஸ்வீட்டு, இங்கே பென்னு, வேறு எதுவும் வித்தியாசம் இல்லை. அப்போது இந்த நாலோட டோட்டல் பார்ட் தெரியணும். 3, 4, 5, 6க்கு. அப்போ என்ன எடுக்கணும்? எல்சிஎம் எடுக்கணும். ஓகே, இதெல்லாம் ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் பேசிக் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். ரேஷியோ எப்பயும் ஃப்ராக்ஷன்லையும் வச்சுக்கூடாது, டெசிமலையும் வச்சுக்கூடாது, அதை பின் எண்லையும் வச்சுக்கூடாது, தசம எண்களையும் வச்சுக்கவே கூடாது. ரேஷியோவை உடனே அதை மாற்றிடணும். அதுக்கான மாற்றுறது தான். இப்போ 3, 4, 5, 6 எல்சிஎம் எடுத்தால் என்னப்பா வரும்? 60. ஓகே, அந்த எல்சிஎம் எப்படி டக்குன்னு 60 இப்படிலாம் சொல்கிறோன்னா எல்சிஎம் கிளாஸ் அப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 60 எடுத்தோன்னா இது என்ன வரும்? 20, 15, அடுத்து 12, அடுத்து 10. இதெல்லாம் பிரித்து கொடுத்த பாகங்கள். அப்போ பிரிக்காமனா மொத்தம் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். 20, 15, 35, 35, 12, 47, 57. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர் இருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, இது கிளாஸ்ல எடுத்தது. ப்ரொப்போர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாவே ஒன்று நீங்கள் ஈக்குவல் டு போடுவாங்க, இல்லை இந்த மாட்டம் இப்படி வந்துடும் அப்படி சொல்லிட்டாவே ADBC தான் பண்ணணும். இங்கே பாருங்க, ADBC தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கோமா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, if the ratio are formed using இந்த ரேஷியோலாம் ப்ரொபோர்ஷனல் எழுதுறோம். அப்படியே இந்த சேம் ஆர்டரில் ப்ரொபோர்ஷனல் எழுதுறோம். அப்போ எப்படி எழுதிருப்பீங்க? 2:5 x is to 20ன்னு எழுதிருப்போமா? அப்போது BCAD வருமா? 5x 2 into 20 cancel பண்ணலாமா? 4, அப்போ 8, x வந்து 8. புரிஞ்சிருச்சா? அடுத்து தசம் பாருங்க. தசம் நார்மலாக HCF தான். 108க்கு 234க்கு HCF என்ன வரும்? 18 வரும். ஓகேவா? அடுத்து இங்கே எக்ஸில் எதை போட்டால் உங்களுக்கு 18 கிடைக்குன்னு கேட்குறேன். இது நம்ம ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? ஒவ்வொன்றா போட்டு தான் செக் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். இந்த எக்ஸ்ன்ற இடத்துக்கு 5 வச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யூனிட் டிஜிட் சொன்னேன். இப்போ 23 5 மைனஸ் 51 இருக்கு. 3 5 எவ்வளோ? 15. 15ல் 1 போச்சுன்னா 14. அப்போ யூனிட் டிஜிட் 4. 4 வருமா? உங்களுக்கு 18 வரணும். அப்போ அது தப்பு, 5 வராது. இதே போல் ஒன்று வைக்கும் போது இப்போ பாருங்க, 3க்கு பாருங்க, 3 3 9, 9ல் 1 போச்சுன்னா 8. 8 வருதா? 8 8 யூனிட் டிஜிட் கரெக்டாக இருக்கா? ஸோ டக்குன்னு ஏ ஆப்ஷன் சூஸ் பண்ணிடலாம். ஓகே, ஒவ்வொரு டைம் ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க 193. இதில் நம்ம என்ன கேட்டிருங்க பாருங்க, LCM of polynomials.
HCF of polynomials. இது நான் டெஸ்ட் டிஸ்கஷன் அப்போ சொல்லியிருந்தேன். இந்த மாட்டை கொடுத்துட்டாங்கன்னா நிறைய பேர் இப்படி போடுவாங்க, நீங்கள் அப்படியும் போடலாம். இல்லைன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 2 இல்லை 3 அந்த வேல்யூ எடுத்துக்கோங்க, இது 0 வரக்கூடாது அப்படின்னு 2 எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணால் இங்கே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 12 கிடைக்கும். இங்கே 3 கிடைக்கும். ஸோ 12க்கு 3க்கு HCF எடுத்தால் என்ன கிடைக்கும்? 3 தான் கிடைக்கும். இங்கே ஆப்ஷனில் எங்கே எக்ஸுக்கு 2 போட்டால் உங்களுக்கு 3 கிடைக்கும் பாருங்கள். இந்த ஏ ஆப்ஷனில் மட்டும்தான் வரும். என்ன இருக்கும்? 4 - 2 + 1 3. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்து இந்த சம் பாருங்கள். சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம சொன்னோம் e power 0, p power 0, 5 power 0, anything power 0 வந்து 1 தான். அப்போது இது 1 தான். ஓகே, அதே போல் -1 இந்த மாதிரி சம் நம்ம டெஸ்ட்டில் கேட்டிருக்கோம். -1 இப்படி வந்தால் என்ன இருக்கும்? 1/4, 1/16, அடுத்து 1/64. இப்போது இங்கே பாருங்கள், 1/16 16 4 இருக்குது. இதுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுப்பீங்க, 64 கிடைக்கும். மேலே எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 21 வரும். கரெக்டாக எல்லாரும் இப்படி தான் போட்டிருப்பீங்க. இப்போ நான் இந்த ஸ்டெப்லேருந்தே ஆன்சர் வந்துடுவேன். எப்படின்னா எல்சிஎம் எனக்கு 64 தான் வருது. அப்போ இங்கே கீழே 64 வரும், இல்லை 64ஓட டிவிசிபிள் வரும். அப்போ இங்கே வரும் 19 64ஓட டிவிசிபிளாக இல்லை, 63 கிடையாது, 21 கிடையாது, 64 மட்டும்தான் 64ஓட டிவிசிபிள். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? இது போல் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் நம்ம வந்து எடுத்துடலாம். அடுத்து 25 ஸ்டூடெண்ட்டுக்கு 78.4 ஆவரேஜ் இருக்குது. அதில் ஒரு பையனோட மார்க் 69க்கு பதிலாக 96க்கு பதிலாக 69ன்னு போட்டாங்க. அப்போ கரெக்டான மார்க் என்னன்னு கேட்குறாங்க. அப்போது மார்க் கரெக்டான மார்க் போடும்போது கண்டிப்பாக ஆவரேஜ் கூட தான் செய்யும். அதை வச்சு நீங்கள் என்ன சொல்லலாம், 78.4 இருக்குது, அதை விட குறையாது. ஓகேவா? 78.24 குறையாது குறையாது குறையாது. 78.42. இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஆப்ஷன் பின்னு சொல்லி நம்ம சம் சால்வ் பண்ணனா இப்போ நான் உங்களுக்கு சம் நான் சால்வ் பண்ணவே இல்லை. சம் சால்வ் பண்ணவே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். இப்போ சால்வ் பண்ணுறேன். 27 25 மொத்தம் 27 மார்க் கூடி இருக்குது. 25 ஸ்டூடெண்ட்டுக்கு அப்போ பிரித்து கொடுப்போமா? இப்போ கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1.08 கிடைக்கும். இப்போ 78.4 பழசு, அதில் 1.08 ஆட் பண்ணோம். ஆட் பண்ணால் 79.48 கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த இது எழுதுறதுக்கு எனக்கு எவ்வளோ செகண்ட் ஆச்சு? அத்தனை செகண்ட் நமக்கு இங்கே சேவ் ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணி போயிடலாம். அடுத்து பசில் 6 பேர், 1 2 3 4 5 6, 1 2 3 4 5 6. எப்பயுமே ரெண்டாக போட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஏதாவது மிஸ் பண்ணாலும் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க, எம் அண்ட் ஐ இன்டர்சேஞ்சுன்னு இருக்காங்க, சாரி சென்டர்ன்னு இருக்காங்க. அதனால் எப்படி சென்டர்ன்னு சொல்லலை, அதனால் நான் இப்படி எழுதிக்கிட்டேன். அடுத்து F beginning, D end, F D. அடுத்து சொல்லியிருக்காங்க ஜி வந்து டிக்கு லெஃப்ட்டு, லெஃப்ட்னா இதுதான். ஏன்னா இவங்க எல்லாருமே நார்த்து நோக்கி தான் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க எந்த டைரக்ஷன்னு சொல்லலை அப்படின்னாவே அவங்க எல்லாருமே நார்த்து நோக்கி தான். சவுத்துனா சவுத்துன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதுவும் சொல்லலைனாவே நார்த்து நோக்கி தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ இங்கே ரிமைனிங் ஹச். அப்போ எஃப்க்கு ரைட்டில் ஹச் தான் வரும், ஆப்ஷன் ஏ.
அடுத்து இந்த இது என்னோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லியிருப்பாங்க, ஏவோட ஆப்போசிட் தான் இங்கே 26, அப்போ ஆப்போசிட்டை தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ சியோட ஆப்போசிட் என்ன? எக்ஸ் 24, ஏவோட ஆப்போசிட் 26, டியோட ஆப்போசிட் ஜி, அப்போ 7, அப்போ 57, கூட்டினா 57 வரும். அடுத்து ஏபிசி, இது நம்ம பேசிக் ஒரு ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் சொல்லியிருப்போம். ஏஎஸ் டு பிஎஸ் டு சினா ரெண்டும் சேம் கிடையாது, ஏக்கும் பிக்கும் தனியாக பார்க்கணும், பிக்கும் சிக்கும் தனியாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதைத்தான் இங்கே கேட்டிருக்காங்க, அந்த கான்செப்ட் தான் இங்கே கேட்டிருக்காங்க. அப்போது ஏவும் சியும் ஈக்குவலாக இருக்கலாம், இல்லை இல்லாமலேயும் போகலாம். ஸோ அதனால தான் ஆப்ஷன் டி. அடுத்து இந்த இதுவும் டெஸ்ட்டில் கேட்ட சம் தான். எப்படின்னா ஓகே, இது போல் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷனை பாருங்க, ஏ பி சி டி நாலு ஆப்ஷனை பாருங்க. இங்கே ஒரு 240, 100, 144, 120, இந்த நாலுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அப்போ இந்த லாஸ்ட் டிஜிட் மட்டும் பாருங்க. இங்கே 2 × 4, 2 × 2 4, 4 × 3 12, 12 × 4 48, × 5 240. ஓகே, அப்போ ஆப்ஷன் ஏ. நம்ம இந்த நம்பர் சீரிஸ் போகும்போது என்ன சொல்லியிருக்கோம்? Into 1, into 2, into 3, into 4, into 5 இப்படி போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கான்செப்ட் தான் இங்கே யூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் சம் ப்ராபபிலிட்டி. ப்ராபபிலிட்டியில் மேக்ஸிமம் டைஸ் தான் நமக்கு கேட்குறாங்க. ஓகே, ரெண்டு டைஸ்ன்னு சொல்லியிருக்கும் போது நமக்கு பேஸில் 36ன்னு எழுதிடணும். சிங்கிள் டைனா 6, 2 டைஸ்னா 36, 3னா 216. அடுத்து நமக்கு என்ன கேட்குறாங்க அதை தனியாக எழுதுங்க. பெருக்குதல் வந்து எவ்வளோ கிடைக்கணும்? 4 கிடைக்கணும். டிஃப்ரென்ஸ் வந்து 5 கிடைக்கணும். ஓகேவா? அப்போ 1ல் எதை பெருக்குனா 4 கிடைக்கும்? ஃபஸ்ட்டு 1 × 4 மட்டும்தான் 4 வரும். அடுத்து 2ல் 2, 2. அடுத்து 3ல் 4 வருமா? மூணாவது வாய்ப்பில் வராது. நாலாவது வாய்ப்பில் 4, 1. அடுத்து டிஃப்ரென்ஸு. டிஃப்ரென்ஸ் வந்து எப்போ 6 வரும்? 1, 6க்கு வரும். அடுத்து 6, 1க்கு வரும். இப்போ தான் 5 வரும் டிஃப்ரென்ஸு. இப்போ ப்ராடக்ட் 4, இங்கே டிஃப்ரென்ஸ் 5. ஆக மொத்தம் எத்தனை? 1, 2, 3, 4, 5. அப்போ ஆன்சர் என்ன? 5/36. ஓகேவா? இதோட எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பர்சன்டேஜ் பேசிக் கிளாஸ்லேருந்து பார்ப்போம். ஓகே, அதனால் ஒவ்வொரு கிளாஸும் ஒழுங்காக பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கிளாஸில் சொன்ன ஷார்ட்கட்டை அதை நான் 7வது கிளாஸில் அப்ளை பண்ணுவேன். அந்த ஷார்ட்கட் அப்புறம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த சிம்பிளிஃபிகேஷனு, எல்சிஎம் எடுக்கிறது, இந்த இதுலலாம் உங்களுக்கு நான் அந்த ஷார்ட்கட் தான் ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கிளாஸ் ரெகுலராக வாங்க. எப்படி குயிக்காக மல்டிப்ளேஷன் பண்ணுறது, டிவிஷன் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பர்சன்டேஜ் எப்படி எடுக்கணும்னு. சரி, நெக்ஸ்ட் கிளாஸில் பர்சன்டேஜ் பிகினிங் கிளாஸ்லேருந்து பார்ப்போம், நாளையிலேருந்து. ஓகேப்பா, thank you everyone.